என்னடா சோகமா உட்காந்துருக்க?
உடம்பு சரியில்லை.
வேலைக்கு போகல, கையில காசு சுத்தம், செலவு காசு இல்லை, என்ன பண்ண தெரியாம இருக்கு.
இந்த கேட்க வேண்டியது எவ்வளவு நாளும் காசு கேட்க வேண்டியது இந்த.
இல்லை இல்லை வேணாம், வச்சுக்கண்ணே. இல்லை வேணாம், வச்சுக்கோ, வேண்டாம் வேண்டாம், வச்சுக்கோ, வேண்டாம் வேண்டாம்.
விட்றா விட்றா, போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு போடா.
அப்புறம் என்ன, யாருக்கும் காசு கொடுத்த மாதிரி இருந்துச்சு?
பாவம், உடம்பு சரியில்லை, காசு இல்லை, வேலைக்கு போலன்னு சொன்னான்.
சரி. ஆ.
சரி என்ன பண்றது, கஷ்டப்படுறான்னு சொல்லி கொடுத்தாச்சு.
ஏ, அவன் ஒண்ணு கேரக்டர் சரியில்லையா? அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவனை போய் கொடுத்துக்கிட்டு இருக்க.
என்ன கேட்க சரியில்லப்பா?
அவன்லாம் ஒன்னும் பேசாதயா. அவன்லாம் ஒரு ஆளாயா? இழுத்து விட்டுக்கிட்டு தெரியுதான். ஆ, குடும்பத்துக்குள்ள சண்டை இழுத்துட்டு தெரியுதான். அவன்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க நீ. அவனுக்கு முன்ன காசு வேற கொடுத்துக்கிட்டு இருக்க.
அவன் இல்லைன்னு கேக்குறான்ப்பா.
சரி.
நம்மளால முடிஞ்சே செய்யறான், அவ்வளவுதான்.
உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு இருக்க வேண்டாம், 10 5 வாங்கி தின்னுக்கிட்டு தெரியுதான். அவன்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க நீ. சொன்னா கேளியா? அவன் ஒரு ஆளுன்னு அவனை போய் உதவி பண்ணிக்கிட்டு இருக்க. எனக்கு என்னமோ நீ பேச பிடிக்கலப்பா.
ஏண்டா நாயே, உனக்கு உதவி பண்ண பிடிக்கலன்னு சொன்னா நீ விட்டுரு. எப்படி அவன் உதவி பண்றான், உனக்கும் வயிறு எரியுது. அந்த பையன் மேல பகை இருக்குன்னு சொன்னா அதை வச்சு ஏன் பழி வாங்குற? அவன் உடம்பு சரியில்லாம இருந்தான்ல, உன்னால 10 ரூபா கொடுக்க முடிஞ்சுதா? அப்போ உன்கிட்ட வந்து கெட்டணம் நிறைய இருக்கு. என்ன அடுத்தவங்க உதவி பண்ற நீ தடுக்கக்கூடாது.
ஏதோ மனசுல பட்டுச்சு, அதான் சொன்னேன்.
வாடா மோனே, சித்தப்பன.
சித்தப்பே சித்தப்பே.
நீ அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைச்சினா உனக்கு கெட்டது நடக்கும். நீ அடுத்தவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சினா நீ நல்லா இருக்க மாட்ட.
அதுதான் உண்மை.